நாம பெரியாருடைய வாழ்நாள் மாணவனாக இருப்பதில் என்ன ஒரு வாய்ப்பு என்று சொன்னால், திரும்ப திரும்ப அதை படிக்கும்போது மனதில் புதிய புதிய அளவுக்கு புதிய வெளிச்சங்கள் தோன்றுகின்றன. காரணம், அவருடைய எழுத்து ஒரே மாதிரி தான். நம்முடைய அறிவு நமக்கு பக்குவப்படுகிறது, நாம வளருகிறோம். அப்பவே தான் புரியாதவர்கள் நமக்கு இருபதுல புரியாத விஷயங்கள் ஐம்பதுல புரியுது, ஐம்பதுல புரியாத விஷயங்கள் எழுபதுல புரியுது, எழுபதிலும் புரியாத விஷயங்கள் தொண்ணூறுல புரியுது. அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது நம்முடைய அறிவின் பக்குவம், அவருடைய அறிவின் பக்குவம் வெவ்வேறு. ஏன்னா ஒப்பற்ற சுய சிந்தனையாளர். அந்த ஒப்பற்ற சுய சிந்தனையாளர் periyar என்ற தகுதிக்கு அவ்வளவு சுலபமாக மற்றவர்கள் வந்துவிட முடியாது, வைத்து எண்ண விட முடியாது. எனவே தான் தந்தை periyar அவர்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இலார் என்ற சொல்லுக்கு அவர்கள் முழுக்க முழுக்க தகுதி படைத்த அவர்கள் எப்படி அந்த தகுதி படைத்தவர்களோ அதுபோல அவருடைய suyamariyathai இயக்கமும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே இயக்கம் உலக அளவிலேயே. நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், உலக அளவிலேயே. வேண்டுமானால் தெளிவாகவே ஒரு அறைகூவலை போல இப்படி துவங்கி இவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்து இவ்வளவு மாற்றங்களை அது அடைந்து இன்றைக்கும் உயிரோட்டமாக suyamariyathai என்று சொன்னால் சுயமரியாதைக்காரர்கள் கட்சி வேறுபாடுகள் இல்லாமல் பல இடங்களிலே இருக்கிறார்கள், பல கட்சிகளிலே இருக்கிறார்கள், கட்சிகளுக்கு அப்பாற்பட்டிருக்கிறார்கள், ஆண் பெண் பேதமில்லாது இருக்கிறார்கள், உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற வெறுப்பில்லாமல் இருக்கிறார்கள், மனிதநேயத்தோடு இருக்கிறார்கள். அவரவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் சொந்த காலில் இருக்கக்கூடிய சுதந்திர மனிதர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, எதையும் எதிர்பார்க்காத ஒரு அமைப்பு, மற்றவர்களுக்காக கருப்பு மெழுகுவர்த்திகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எரிந்து ஒளியூட்டி தங்களை தாங்களே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த இயக்கம் இருக்கிறது. பதவி நாடாத இயக்கம், நன்றி பாராட்டாத இயக்கம், காலம் கருதி பருவம் பாராத இயக்கம், அப்படிப்பட்ட ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு இயக்கம் உலகத்தின் இந்த பூகோள பந்தின் எந்த பகுதியிலாவது இப்படி இருக்கிறதா என்று உங்களுக்கு இன்னும் பல அவகாசங்கள் கொடுக்கிறோம், பல மாதங்கள் கொடுக்கிறோம். யாராவது இருந்தால் சொல்லுங்கள், தலை குனிந்து நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ளுகிறோம், வளைவணங்கி ஏற்றுக்கொள்ளுகிறோம். இருக்க முடியுமா?